வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நேர்கொண்ட பார்வை நிகழ்ச்சியில Stone Bench Creations plus 2D Entertainment தயாரிப்புல Karthik Subburaj இயக்கத்துல சந்தோஷ் நாராயணன் இசையில Suriya, Pooja Hegde, Joju George, Prakash Raj, Nassar, Vidhu, Jayaram மற்றும் பலர் நடிப்புல வந்திருக்கிற retro படம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பக்கத்துல பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க, உங்க நண்பர்களுக்கு சஜஸ்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம விமர்சன நிகழ்ச்சி கம்ப்ளீட் அனாலிசிஸும் கூட கொஞ்சம் நீளமாக தான் இருக்கும், ஸ்பாய்லர் அலர்ட் அதிகமாக இருக்கும். இந்த அளவுக்கு நீளமான வீடியோ பார்க்க முடியாதுங்கிறவங்க இதே படத்தோட விமர்சனத்தை நாங்கள் 3 நிமிஷம் ஷார்ட் வீடியோவாகவும் போட்டிருக்கோம், அதை நீங்க பார்த்துக்கலாம். இப்போ வாங்க படம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். தூத்துக்குடியில வசிக்கிற திலகன்கிற ஜோஜு ஜார்ஜ், சத்யாங்கிற யாஷிகா தம்பதிகளுடைய வளர்ப்பு மகன் தான் பாரி கண்ணன்கிற suriya. ஆரம்பத்துல அப்பா இவரை வெறுத்தாலும் பாசம் காமிக்க மறுத்தாலும் பையன் எல்லாரையும் எதிர்க்கிற அளவுக்கு சக்தி வாய்ந்தவனா இருக்கிறதுனால தன்னுடைய தங்க கடத்தல் தொழிலுக்கு இரும்பு கையா இருப்பான்னு காரண காரியத்தோட அவன் மேல பாசம் காமிக்கிறாரு. தன்னோட கடத்தல் தொழிலுக்கு அவனை யூஸ் பண்ணிக்கிறாரு. ரொம்ப வருஷம் கழிச்சு பாரி அப்பாவுடைய அடித்தடி கடத்தல் தொழில் பிடிக்காம அதுல இருந்து வெளியேறி தன் காதலி ருக்மணிங்கிற பூஜா ஹெக்டேவை கல்யாணம் பண்ணி சந்தோஷமா வாழணும்னு ஆசைப்படுறாரு. அப்பா கொடுத்த ஒரு அசைன்மெண்ட் படி ஆப்பிரிக்காவுக்கு போய் தங்க மீனை கடத்திட்டு வர்றாரு. ஆனா அப்பாவை திருத்துறதுக்காக அதை தன்னோட கஸ்டடியிலே வச்சுக்கிறாரு. கரெக்டா பாரியோட கல்யாணத்தன்னைக்கு திலகன் தங்க மீனை கேட்டு தகராறு பண்றாரு. அப்ப நடந்த அசம்பாவிதத்துல பாரி ஜெயிலுக்கு போறாரு. ருக்மணி அவர்கிட்ட பிரிஞ்சு வேற நாட்டுக்கு போறாங்க. ஜெயிலையும் போய் அவர் பயங்கரமா சண்டை போடுறதுனால ஒரு ஃபாரின் கல்ட் ஃபைட் குரூப்போடைய அறிமுகம் கிடைக்குது அவருக்கு. அதன் மூலமா தன் காதலி இருக்கிற அந்தமான் தீவுக்கு போறாரு. அங்க மைக்கேல் மீரா சுதாங்கிற நாசர், அவரோட பையன் கிங்குங்கிற விது, இந்த ரெண்டு பேரோட ரப்பர் தொழிற்சாலையில கொத்தடிமையை வேலை பார்க்கிற மக்களை எப்படி மீட்டெடுக்கிறாரு, அப்படியே தன்னோட காதலை எப்படி மீட்டெடுக்கிறாரு, தங்க மீனுக்காக அந்தமான் வரைக்கும் தன்னை சந்திக்க வர்ற அப்பாவை எப்படி ட்ரீட் பண்றாருன்னு அதிரடியா சொல்ற படம் தான் retro. படத்துடைய நாயகன் பாரியா, நடிப்பின் நாயகன் suriya பிரமாதப்படுத்தியிருக்காரு. தன்னுடைய தொடர் தோல்விகளுக்கு இந்த படத்தின் மூலமா பதில் சொல்வார்னு எதிர்பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இவருடைய அப்பாவை புது மேடைகளை பேசாம இருக்க சொல்றதுதான் ரொம்ப நல்லதுன்னு நினைக்கிறேன். படத்தோட ஆரம்பத்துல கல்யாணம் நடக்கும்போது டென்ஷன் மூட்ல இருந்தாலும் டான்ஸ் ஆடிக்கிட்டே போய் சைடு கேப்ல அப்பா கேங்கு கூட போய் பஞ்சாயத்து பண்ணி பேசி சண்டை போடுற சீன்ல செமையா பண்ணியிருந்தாரு. அடுத்து ஜெயில மற்ற கைதிகள் கிட்ட அடி வாங்கிட்டு வாங்கின அடியை திருப்பி கொடுக்குற சீன், காதல் வலியை மறக்க பாட்டு பாடி ஆடுற சீன், லாஃபிங் தெரப்பி டாக்டர் ஜெயராம அந்தமானுக்கு கூட்டிட்டு போய் சிரிக்கவே தெரியாத தான் அங்க உள்ள மக்களுக்கு ஜோக் சொல்லி அவங்களை சிரிக்க வைக்க முயற்சி பண்ற காட்சி, அங்க மறுபடியும் தன்னுடைய காதலியை சந்திச்சு காதலை புதுப்பிக்கிற காட்சி, அம்மாவுக்காக காதலிக்காக முதல் முறை சிரிக்க ட்ரை பண்ற காட்சி, கல்ட்டு ஃபைட்டுல திடீர்னு டீம் மாறி ஒத்தால சண்டை போடுற காட்சி, கடைசியில தான் யாருங்கிற உண்மை தெரிஞ்சு விஸ்வரூபம் எடுக்கிற காட்சி, எல்லாத்துலயுமே பிரமாதமா பண்ணியிருந்தார் suriya. அடுத்து suriyaவோட அப்பா வர ஜோஜு ஜார்ஜ் ஆரம்பத்துல தன்னோட வளர்ப்பு மகனை வெறுக்கிற இவர் பின்னால மகனால நிறைய காரியங்கள் ஆகும்னு திடீர்னு சிரிச்சுக்கிட்டே பாசம் காமிக்க ஆரம்பிக்கிற காட்சி, கல்யாண வீட்டுல இவர் போடுற டான்ஸ், இவர் செய்யற அட்ராசிட்டி, பிரகாஷ் ராஜ் கூட இவர் சேர்ந்து போடுற பிளான்கள், மகனை 5 வருஷம் கழிச்சு சந்திச்சு பரவசமாகி அவன் அப்படியே தூக்கி போட்டு குதிக்கிற காட்சி, கடைசி கிளைமேக்ஸ்ல அசடு வலியிற காட்சின்னு எல்லாத்துலயுமே புகுந்து விளையாடிருக்காரு ஜோஜு ஜார்ஜ். அடுத்து நீ சிரிச்சா அழகா இருப்பாருன்னு கியூட்டா ஸ்மைல் பண்ணிக்கிட்டு நம்மளை ரொம்ப வசீகரிக்கிற டாக்டரா நாயகி Pooja Hegde நாயகனை மோட்டிவேட் பண்ற சீன், அந்த மாட்டில் அவரை மறுபடி பார்த்து பரவசமாகி காதல சேர்ற காட்சி, சத்தியத்தை மீறிட்டான்னு அழுதுகிட்டே பிரிஞ்சு போற காட்சி, கடைசியில அவரை பத்தி உண்மையை தெரிஞ்சு பரவசமாகிற காட்சிகள்னு சும்மா ஷோகேஸ் பொம்மை மாதிரி வந்துட்டு போகாம நல்லா பண்ணியிருக்காங்க. அடுத்து லாஃபிங் தெரப்பி டாக்டர் ஜெயராமும் சீரியஸா போற படத்தை கலகலப்பா இருக்க ட்ரை பண்ணியிருக்காரு. அடுத்து நாசருடைய மகன் கிங் மிராசு அவரை விது ஓரளவுக்கு நல்லா பண்ணியிருக்காரு. நம்ம அடிமைகள்கிட்ட நட்பு பாராட்டக்கூடாது, அவங்களை எப்போ நமக்கு கீழே வச்சிருக்கணும்னு அப்பா சொல்லும் போது இல்ல நம்மளோட ஒரு கையை அவங்க தோல்ல போட்டு இன்னொரு கையால அவங்க முதுகுல குத்தி அவங்களை அழிக்கணும்னு விளக்கம் சொல்ற காட்சி, கடைசியில ஆக்ரோஷத்தோட சூரிய கூட மோதுற காட்சி, கிளைமாக்ஸ் பல்பு வாங்குற காட்சி எல்லாத்துலயுமே நல்லா பண்ணியிருந்தாரு. ஆனா இவர் ஏன் தளபதி விஜய் மாதிரியே பேசுறாருன்னு தெரியல, அதை மட்டும் கொஞ்சம் குறைச்சிக்கலாம். மற்ற நடிகர்கள் நாசர், பிரகாஷ் ராஜ், சூர்யாவோட அம்மா வர்ற மலையாள நடிகர் ரம்யா சுரேஷ், மலையாள நடிகர் சுஜித் சங்கர், கருணாகரன் எல்லாருமே நல்லா பண்ணியிருந்தாங்க. ஆனா கார்த்திக் சுப்புராஜோட எல்லா படங்களையும் வழக்கமா வர்ற பாபி சிம்ஹா ஜிகிர்தண்டா படத்துலையும் இந்த படத்துலையும் காணும், என்னாச்சுன்னு தெரியல. காஸ்டிங் டிபார்ட்மெண்ட் கான்ட்ரிபியூஷன் திருப்திகரமாகவே இருந்தது. டைரக்டர் கார்த்திக் சுப்புராஜுக்கு retro முழு நீள படமா 9வது படம். இதுல கிட்டத்தட்ட பாதி படங்கள் ரஜினிகாந்த், விக்ரம், தனுஷ், சூர்யான்னு உச்ச நட்சத்திரங்களை வச்சு எடுத்திருக்காரு. இந்த படத்துலயும் இவர் தன்னுடைய பழைய லைப்ரரியில இருந்து சில புத்தகங்களை எடுத்து நமக்கு படிக்க தந்திருக்காரு. ஆனா அந்த புத்தகங்களை பைண்டிங் பண்ண விதத்துல தான் ரெட்ரோல கொஞ்சம் வித்தியாசப்படுத்தி காமிச்சிருக்காரு. உதாரணத்துக்கு ஆரம்பத்துல கனிமா பாட்டு வர்ற 150 பேரை வச்சு எடுக்கப்பட்ட அந்த 15 நிமிஷம் சிங்கிள் ஷாட் சீன் சான்ஸே இல்லை, மிரட்டி எடுத்திருக்காரு. அந்த ஒரு பாட்டிலேயே காதல், வீரம், நகைச்சுவை, சோகம், விரக்தின்னு எல்லா உணர்ச்சிகளையும் பிரசன்ட் பண்ண வச்ச விதம் அருமை. மற்றபடி கதைக்காக இவர் ரொம்ப மெனக்கடவே இல்லை, ஸ்கிரீன் பிளே கண்டென்ட்டுக்காகவும் ரொம்ப மெனக்கட்ட மாதிரி தெரியல. தன்னுடைய ஃப்ரிட்ஜில் இருந்த ஜிகிர்தண்டா 2, ஜெகமே தந்திரம், மகான்கிற பழங்களை எடுத்து மிக்ஸ் பண்ணி அடிச்சு ஜூஸா கொடுத்துருக்காரு. ஆனா இடைவெளிக்கு அப்புறம் தான் ஜூஸ் கசக்க ஆரம்பிக்குது. அதை மைனஸ் பாயிண்ட்களை சொல்றேன். ஆடியன்ஸ்க்கு எமோஷனல் ஃபீலிங் வரணுங்கிறதுக்காக ஜடாமுனி சாமி சூலாயுதன்னு ஒரு பக்தி படத்தையும் ப்ரீ கிளைமேக்ஸ்ல ஓட்டியிருக்காரு. அது மட்டும் இல்லாம ஜானி படத்தினுடைய பாட்டு, பாக்யராஜ் படத்தினுடைய டாடி டாடி ஓமை டாடி பாட்டை பிளேஸ் பண்ணப்பட்ட இடம் நல்லா ரசனையா இருந்தது. அதே மாதிரி அந்த நாள் முதல்ங்கிற MSV பாட்டு எல்லா காலகட்டத்துக்கும் பொறுத்த மாதிரி காமிச்ச விதம் நல்லா இருந்தது. சூர்யாவுக்கு எப்படியாவது கம்பேக் கொடுக்கணுங்கிறதுக்காக படத்துல நிறைய ஆக்ஷன் காட்சிகளை திணிச்சு ஒரு கம்ப்ளீட் மசாலா படமா பிரசன்ட் பண்ணியிருக்காரு. வில்லன்களான ஜோஜு ஜார்ஜ் பிளஸ் விது, நாயகி பூஜா ஹெக்டே, ஜெயராம் எல்லாத்தையும் நல்லா வேலை வாங்கியிருக்காரு. நட்சத்திரங்களுடைய காஸ்டியூம் செலெக்ஷன் தான் இந்த படத்துடைய தடையில்லாத ஓட்டத்துக்கு முக்கியமா கை கொடுத்துருக்கு. தன்னுடைய படம் ரொம்ப கிரிஞ்சா தெரியக்கூடாது, படம் யதார்த்தமா தெரியணுங்கிறதுக்காக ஒரு மலையாள நடிகரையோ அல்லது ஒரு மலையாள நடிகரையோ பொறுத்த நம்ம தமிழ் சினிமா இயக்குநர்களுடைய புத்திசாலித்தனம் இது இப்ப இல்ல. 1989ல சத்ரியன் படத்துல திலகன்ல இருந்து ஆரம்பிச்சு சிங்கிள் மலையாள நடிகர்கள் மலையாள நடிகர்களா யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க நம்ம இயக்குநர்கள்.
அதே தான் கார்த்திக் சுப்புராஜ், ஜோஜு ஜார்ஜ், சூர்யாவுடைய ஒரிஜினல் அம்மா வர ரம்யா சுரேஷ், சுஜித் சங்கர், ஜெயராம்னு 1க்கு 4 பண்ணியிருக்காரு. அப்படியே சைடு கேப்ல மாரி செல்வராஜ், பா ரஞ்சித் மாதிரி ஒடுக்கப்பட்ட மக்கள் இருந்து வந்து எதிரிகளை அழிக்கிற நாயகங்கிற கான்செப்ட் ஜிகிர்தண்டா 2 படத்துக்கு அப்புறம் இதுல யூஸ் பண்ணியிருக்காரு. மொத்தத்துல தன்னால முடிஞ்ச அளவுக்கு suriya வச்சு என்ன செய்ய முடியுமோ அதை ஒரு சிறப்பான சம்பவமா நல்லா செஞ்சிருக்காரு. சூர்யாவுக்கு ஒரு நல்ல கம்பேக் படமா கொடுக்க ட்ரை பண்ணியிருக்காரு, அவ்வளவுதான். மகான், ஜிகிர்தண்டா 2, ஜெகமே தந்திரங்கிற படங்களுடைய டைட்டில் டிசைன் மாதிரி ரெட்ரோ டைட்டில் டிசைனை ரெடி பண்ணி இது ஒரு அருமையான கார்த்திக் சுப்புராஜ் நாஸ்டாலஜி மூவின்னு சிம்பிளா சொல்லியிருக்காரு கார்த்திக் சுப்புராஜ். அடுத்த படத்தோடைய கேமராமேன் ஸ்ரேயா கிருஷ்ணா அருமையா ஒளிப்பதிவு பண்ணியிருக்காரு. ஆரம்பத்துல வர கல்யாண மண்டப சீனை எப்படி எடுத்தாருன்னே தெரியல, இதை சிங்கிள் ஷாட்ல எடுத்ததா சொல்றாங்க, நம்ப முடியல. அந்த அளவுக்கு சிறப்பா சம்பவம் பண்ணியிருக்காரு. படத்தோட ஒளிப்பதிவு, லைட்டிங் செட்டிங் எல்லாமே நம்ம அந்த காலகட்டத்துக்கு கொண்டு போகுது. குறிப்பா கோவில் சீன்ல suriya பூஜா ஹெக்டே படம் பிடிச்ச விதம் நல்லா கவிதையை அருமையா இருந்தது. அந்த ஜடாமணி கோயிலுக்கான செட்டிங் நல்லா இருந்தது. அதே மாதிரி கல்ட்டு ஃபைட் சீன் நடக்கிற மைதானத்தை அருமையா செட் பண்ணியிருந்தாங்க ப்ரொடக்ஷன் டிசைனிங் டிபார்ட்மெண்ட், அவங்களுக்கும் பாராட்டுக்கள். அடுத்து படத்தினுடைய மியூசிக் பேக்ரவுண்ட் ஸ்கோரிங் சனா கனிமா பாட்டை பத்தி சொல்ல தேவையே இல்லை, அருமையான பிரசன்டேஷன். மற்ற பாடல்களும் நல்லா இருந்தது. செகண்ட் ஹாஃபை விட ஃபர்ஸ்ட் ஹாஃப் பிஜிஎம் ஸ்கோரிங் நல்லா திருப்திகரமா இருந்தது. பரபரப்பான காட்சிகள், சண்டை காட்சிகளை பிஜிஎம் நல்லா பண்ணியிருந்தாலும் செகண்ட் ஹாஃப்ல இன்னும் கொஞ்சம் நல்லா கவனமா பண்ணியிருக்கலாம். அடுத்த படத்துக்கு எடிட்டிங் ஷாபிக் முகமது அலி செகண்ட் ஹாஃப் இன்னும் கொஞ்சம் நல்லா கவனமா எடிட் பண்ணியிருந்தாங்கன்னா ஆடியன்ஸ் இன்னும் கொஞ்சம் நல்லா என்கேஜ் பண்ணியிருக்கலாம். மற்றபடி சண்டை காட்சிகள் அருமையா இருந்தது. முக்கியமா கல்ட்டு ஃபைட்டு காட்சிகள் கிளாடியேட்டர் படத்தை ஞாபகப்படுத்தினாலும் suriya ரசிகர்களுக்கு சரியான ஒரு கூஸ் பம்பிங் ஃபீலிங் கொடுத்திருக்கோம். கடைசி கிளைமேக்ஸ்ல பலமுள்ள ஹீரோ பிளஸ் வில்லன்கள் இருந்தோம். ஒரு ஆக்ரோஷமான ரத்த வெறி பிடிச்ச சண்டை காட்சியோடு முடிக்காம சமாதானத்தோட எல்லோரும் சந்தோஷமா சிரிக்கிற மாதிரி கிளைமேக்ஸ் முடிச்ச ஐடியா வித்தியாசமா இருந்தது. மொத்தத்துல டெக்னிக்கல் டிபார்ட்மெண்ட் கான்ட்ரிபியூஷன் திருப்திகரமாகவே இருந்தது. படத்துல ஏகப்பட்ட மைனஸ் பாயிண்ட்கள். Karthik Subbaraj very talented director. ஆனா பீஸா, ஜிகிர்தண்டா ஒன்று, இறைவி இந்த படங்கள்ல நம்மளால ஒரிஜினல் கார்த்திக் சுப்புராஜை பார்க்க முடியுது. ரஜினி, விக்ரம், suriya, தனுஷ் பெரிய நடிகர்கள் கூட சேர்றப்ப அந்த கார்த்திக் சுப்புராஜ் மேஜிக் சுத்தமா மிஸ் ஆகுது. முக்கியமா கார்த்திக் சுப்புராஜ் இந்த பெரிய ஹீரோக்களுடைய படங்களுடைய செகண்ட் ஹாஃப்ல ரொம்ப சொதப்புறாரு. பேட்ட படத்துடைய செகண்ட் ஹாஃப் விஜயகாந்த் படம் மாதிரி ஆக்கிட்டாரு. மகான் படமும் ஆரம்பத்துல நல்லா இருந்துச்சு, போக போக சொதப்ப ஆரம்பிச்சது. ஜெகமே தந்திரம் சுத்தமா ஒர்க் அவுட் ஆகவே இல்லை. இப்ப ரெட்ரோ படத்தை ஹீரோ பக்கமே சாஞ்சி வளைஞ்சி நெளிஞ்சு ஒடிஞ்சதுனால அவருடைய தனித்தன்மை அப்படியே காலியாயிடுச்சு. செகண்ட் ஹாஃப் பிரசன்ட் பண்ண விதமும் நான் லீனியரா சொன்னதுனால ஏகப்பட்ட லாகிங் ஃபீலிங் வருது. படம் ரொம்ப போட்டு குழப்புது. ஒரு ஆக்ஷன் படமா தொடங்கி சென்டிமெண்ட் படமா கண்டினியூ ஆகி கடைசியில சாமி படம் மாதிரி கொண்டு போயிருக்காரு. இன்னும் கார்த்திக் சுப்புராஜ் அந்த சிவப்பு வண்ண மாயிலிருந்து வெளியே வரவே இல்லை. பேட்டை படத்துல இருந்து இப்போ வந்து ரெட்ரோ படம் வரைக்கும் படத்துல சிவப்பு கலருடைய டாமினேஷன், அதாவது ரெட்ரோ எஃபெக்ட் ஸ்கிரீன்ல அதிகமா இருக்கு. அதை கார்த்திக் சுப்புராஜ் கொஞ்சம் அவாய்ட் பண்ணணும். இந்த படத்தோட செகண்ட் ஹாஃப் பாத்தீங்கன்னா ஜிகிர்தண்டா 2 படத்தோட செகண்ட் ஹாஃப் மாதிரியே இருக்கு. மக்களுடைய ஊருக்கு வந்து மக்களுடைய முன்னேற்றத்துக்காக பாடுபடுற நாயகன். ஆனா ஜிகிர்தண்டா 2 உடைய செகண்ட் ஹாஃப்க்கும் ரெட்ரோவோட செகண்ட் ஹாஃப்க்கும் என்ன வித்தியாசம்னா, என்னதான் ஜிகிர்தண்டா 2ல கிரிஞ்சி நடிகர் ராகவா லாரன்ஸ் நடிச்சிருந்தாலும் ஜிகிர்தண்டா 2 உடைய செகண்ட் ஹாஃப் காடு யானை தெய்வங்கள் நம்ம மனசுல ஈஸியா கனெக்ட் ஆச்சு. நல்ல ஒரு எமோஷனல் பாண்டிங் கிடைச்சது. ஆனா இந்த retro செகண்ட் ஹாஃப்ல suriya மாதிரி ஒரு திறமையான நடிகர் நடிச்சிருந்தோம். கிளாடியேட்டர் ஃபைட்டு, ஜெயராமாவோட suriya, சுஜித் சங்கர், ஜோஜு ஜார்ஜ், விதுலாம் பயங்கரமா காமெடி பண்றாரு. செகண்ட் ஹாஃப்ல ஒரு கிரிஞ்சி ஃபீலிங் தான் வந்தது. எப்ப suriya சிரிக்க ஆரம்பிச்சாரோ அப்பவே படத்துல கிரிஞ்சி ஃபீலிங் கொஞ்சம் கொஞ்சமா தெரிய ஆரம்பிச்சது. ஜிகிர்தண்டா 2 படத்துல ஒரு சிறப்பான சம்பவம் பண்ணியிருப்பார் Karthik Subburaj. அதாவது தமிழ் சினிமாவில் இதுவரைக்கும் இல்லாத அதிசயமா ஒரு ஹீரோ ஓரியன்ட் படத்துல ஹீரோவே இல்லாம ஒரு கிளைமாக்ஸ் பிரசன்ட் பண்ணியிருந்தாரு ஜிகிர்தண்டா 2 படத்துல. அப்படிப்பட்ட Karthik Subburaj இதுல சுத்தமா காணாம போயிட்டாரு. படத்துல நிறைய லாஜிக் மிஸ்டேக்குகள் வேற. அந்தமான் தீவுல பிறக்கிற குழந்தை ஜோஜு ஜார்ஜினுடைய அடியாள்கிட்ட எப்படி வருதுன்னு தெரியல. ஒருவேளை நான் 5 நிமிஷம் லேட்டா போனதுனால பார்க்க முடியல தெரியல. காதலிக்காக அப்பாவோட எதிர்ப்பை மீறி வன்முறையை உடனே வர்ற நாயகன் நாயகி கோவிச்சுக்கிட்டு போன அடுத்த செகண்ட் மறுபடியும் வன்முறை கையில் எடுக்கிறது சுத்தமா ஏத்துக்கிற மாதிரி இல்லை. அதே மாதிரி நாயகியும் நாயகனுடைய ஃபேமிலி பேக்ரவுண்ட் தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் அவரை காதலிச்சு கல்யாணம் பண்ண போறாங்க. அப்படியே அவர் தன்னை காப்பாத்துறதுக்காக தான் எதிரிகளோட சண்டை போடுறாரு, வன்முறையை கையில எடுத்துக்கிறாருன்னு தெரிஞ்சுக்கிட்டு அவர் கூட கோவிச்சுட்டு போறது ஏத்துக்கிற மாதிரி இல்லை. அதே மாதிரி ஹீரோ என்னதான் பலசாலின்னாலும் கல்ட்டு மைதானத்துல அத்தனை எதிராளிகளையும் ஒத்த ஆளா சமாளிக்கிறது நம்ப முடியல, ரொம்ப சினிமாத்தனமா இருக்கு. அதே மாதிரி ஹீரோ சின்ன வயசு பையனா இருக்கும் போது பெரிய சைஸ் ரவுடிகளை ட்ரெயின்ல போட்டு அடிக்கிறது, தூக்கி போட்டு மிதிக்கிறது நம்பவே முடியல. அடுத்து வளர்ப்பு அப்பாவுக்கு தன் மேல பாசமே கிடையாதுன்னு தெரிஞ்சோம். காதலுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குற ஹீரோ அடிதடியெல்லாம் விட்டுட்டு போகும்போது அந்த தங்க மீனை அப்பா கையில கொடுத்துட்டு போக வேண்டியது தானே, எதுக்கு பாசமே இல்லாத அப்பா திருத்துறேன்னு அந்த தங்க மீனை தன்னோட கஸ்டடியில வச்சுக்கணும். அப்புறம் கல்யாண பிரேக்கப், லவ் பிரேக்கப், ஜெயில் வாழ்க்கைன்னு கிளைமாக்ஸ் வரைக்கும் கிடந்து கஷ்டத்தை அனுபவிக்கணும். அந்த தங்க மீனை ஆரம்பத்திலே அவர் கையில கொடுத்திருந்தா டைட்டில் கார்டுக்கு அப்புறம் 10 நிமிஷத்துல படம் முடிஞ்சிருக்குமே. படம் பார்த்த ஆடியன்ஸ் இவ்வளவு கஷ்டங்களை அனுபவிக்க வேண்டியிருக்காது. இது படத்தோடைய புவர் ரேட்டிங்க்கு ஒரு உதாரணம். அதே மாதிரி வில்லன்களை படம் கடைசியா காமெடி பீஸ் ஆக்குறத Karthik Subburaj என்னைக்கு தான் நிறுத்த போறாருன்னு தெரியல. நாசருடைய மரணமாவது கொஞ்சம் கௌரவமா இருந்தது. ஆனா விதுவை கொல்லாம விட்டு கிளைமாக்ஸ்ல அவர் காமெடி பீஸ் ஆக்குறதுக்கு பதிலாக கைத்துல தொங்கின அவரை முதலைங்க கிட்ட போட்டு சாகடிச்சிருந்தா கூட அவருடைய மானமாவது மிஞ்சிருக்கும். அவ்வளவு பலசாலியான ஜோஜு ஜார்ஜும் கடைசியில ஒரிஜினல் துப்பாக்கிக்கும் பொய் துப்பாக்கிக்கும் வித்தியாசம் கண்டுபிடிக்காத அளவுக்கு முட்டாளாக்கிட்டாரு டேரக்டர். இதெல்லாம் புவரான கேரக்டர் ஸ்கெட்சிங்க்கு ஒரு உதாரணம். வில்லன்கள் பலவீனமா இருந்ததுனாலே இந்த படம் ரொம்ப பலவீனமா போச்சு. மொத்தத்துல எப்பவும் போல இந்த படத்தோட செகண்ட் ஹாஃப்லயும் suriya வச்சு செஞ்சது மட்டும் இல்லாம நம்மளே நல்லா வச்சு செஞ்சு சிறப்பான ஒரு சம்பவம் பண்ணியிருக்காரு Karthik Subburaj. அதே மாதிரி கடைசி சீன் என்னதான் சண்டை காட்சி இல்லாம சமாதானமா எல்லாரும் சிரிக்கிற மாதிரி முடிச்சாலும் பலசாலி வில்லன்களை காமெடி பீஸ் ஆகிட்டாரோன்னு தோணுது. அப்ப உண்மைக்கே இந்த படத்தோட வில்லன் யாரு? ஒரு சின்ன பிளாஷ்பேக். கங்குவா படத்தோட ஆடியோ லான்ச்ல கங்குவா படம் 1000 கோடி ரூபாய்க்கு மேல வசூலிக்கணும்னு ஒரு உருட்டு உருட்டுனாங்க. நம்மளும் suriya படம் தானே நம்பி உள்ள போய் உட்கார்ந்தோம்.
அப்பா காதலை ஒட்டப்பட சரியான அடி. அதிலே காதல ஒரு வாரத்துக்கு சவுண்ட் வந்துகிட்டே இருந்துச்சு. சரி, இந்த படம் Karthik Subburaj படம் ஆச்சேன்னு சந்தோஷப்பட்டோம். அப்ப இந்த retro படத்தோடைய ஆடியோ லான்ச்சில் ஒருத்தர் ஒரு உருட்டு உருட்டுனா இருப்பாங்க.
இந்த உலகத்திலேயே முதல்ல சிக்ஸ் பேக் வச்சு யாரு தெரியுமா? என் பையன் தான்.
அதை கேட்டாவது நம்ம கொஞ்சம் சுதாரிச்சிருக்கணும். Karthik Subburaj படமாச்சு உள்ள நம்பி போய் உட்காந்தோம். சரி, காப்பி குடிக்கலாமே இடைவேளையில கேண்டீன் பக்கம் போனா அங்க நிறைய பேர் பேண்டேஜ் போட்டு உடம்புல படுத்துக்கிட்டு இருந்தாங்க. யாருன்னு கேட்டா முதல் ஷோ வந்தவங்க இருந்தாங்க. சரி, அப்படியாவது சுதாரிச்சு வெளியில ஓடி இருக்கணும். அப்பயும் மிஸ் பண்ணிட்டோம். கடைசியில மரண அடி வாங்கிட்டு உங்களுக்கு இந்த ஸ்டாச்சு வாங்கி நான் கொடுக்குறேன்.
இப்போ இந்த படத்தோட வில்லன் யாருன்னு தெரியுதா?
கடைசியில படம் ஜெகமே தந்திரம் மகான் படங்களை விட சுமாரான படம் ஆயிடுச்சு. படத்துல டைட்டில் சீனுக்கு அப்புறம் கிளைமேக்ஸ் முடியிற வரைக்கும் ஸ்கிரீன் ஓரமா ஸ்டாச்சு வாங்கி டிஸ்பிளே ஆகிற அளவுக்கு நாயகன் வில்லன் ஏகப்பட்ட கதாபாத்திரங்கள் படத்துல சிகரெட் பிடிச்சிக்கிட்டே இருக்காங்க, லிக்கர் சாப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க. சிவகுமாரோட பையன்லாம் இப்படி படம் ஃபுல்லா அப்படி சிகரெட் பிடிச்சிக்கிட்டே லிக்கர் சாப்பிட்டுக்கிட்டே நடிக்கலாமா? முதல்ல சிவகுமார் பையனுக்கு தன்னோட படங்கள் இப்படிப்பட்ட சீன்கள் நடிக்க கூடாதுன்னு அட்வைஸ் பண்ணட்டும், அப்புறம் ஊருக்கு அட்வைஸ் பண்ணிக்கலாம். மற்றபடி வேற எந்த மைனஸ் பாயிண்டும் இந்த படத்துல இல்லை.
இந்த உலகத்திலேயே முதல்ல சிக்ஸ் பேக் வச்சு யாரு தெரியுமா? என் பையன் தான்.
இப்ப கிளைமாக்ஸ் வந்தாச்சு, ரேட்டிங் கொடுத்தாங்க இல்லையா? படத்தோட மாரல் வேல்யூ ஒடுக்கப்பட்ட மக்கள்ல இருந்து வந்த நாயகன் மக்களை மீட்டெடுக்கிற கதை. அதே மாதிரி சிரிக்க தெரியாத மக்கள்ல இருந்து வந்த ஒருத்தன் தன்னுடைய மக்களை சிரிக்க வச்சு சந்தோஷப்படுத்துற கான்செப்ட் நல்லா தான் இருக்கு. ஸ்கிரீன் பிளே கண்டென்ட் வீக்கா இருந்தாலும் காஸ்டிங் டிபார்ட்மெண்ட் கான்ட்ரிபியூஷன் மூலமா சரி கட்டிடுறாங்க. மசாலாத்தனமான சண்டை காட்சிகள், பில்டப் காட்சிகள் மூலமாக படத்தை ஃபில் பண்ணிட்டாங்க.
இப்போ இந்த படத்தோட வில்லன் யாருன்னு தெரியுதா?
இந்த அடிப்படையில பார்த்தா படத்துக்கு 5க்கு 3 ஸ்டார்கள் கொடுக்கலாம். இதுவே ரொம்ப அதிகம்னு ஃபீல் பண்றேன் நான். மற்ற படங்களுக்கு வன்முறை காட்சிகள் ஆரம்பத்துல இருந்து கடைசி வரைக்கும் அதிகமா இருந்தா ஒரு ஸ்டார் மைனஸ் பண்ணுவோம். ஆனா அந்த படத்துல கிளைமேக்ஸ் சமாதானமா சந்தோஷமா முடிச்சதுனால நாங்க சமாதானம் ஆகி மைனஸ் பாயிண்ட்டை குறைச்சிட்டோம். இந்த மைனஸ் பாயிண்டையும் குறைச்சா படத்தோட ரேட்டிங் ரொம்ப கேவலமா இருக்கும். மொத்தத்துல retro ஜனநாயகன். நீங்க suriya ரசிகரா இருந்தா கண்டிப்பா அந்த retro படம் உங்களுக்கு பிடிக்கும். ஃபர்ஸ்ட் ஹாஃப் சூப்பரா இருக்கு, செகண்ட் ஹாஃப் சுமாரா இருக்கு. மத்தபடி லாஜிக் லோட்டு லூசுக்கு எல்லாத்தையும் கட்டி வச்சுட்டு போனீங்கன்னா நல்ல ஒரு என்டர்டெய்னர், நல்ல ஒரு தியேட்டர் மெட்டீரியல். சந்தோஷமா தியேட்டர்ல போய் பாருங்க. சரிங்க. நேற்று retro கூட ரிலீஸ் ஆன டூரிஸ்ட் ஃபேமிலி எங்க ஊர்ல ரிலீஸ் ஆகாததுனால பார்க்க முடியல. ஓகே நண்பர்களே, இந்த விமர்சனம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் நம்புறோம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல எழுதுங்க. நம்ம யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் இதே மாதிரி ஒரு திரைவிமர்சன நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் SLM.